கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின முதலாம் நிருபம் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். 1 பேதுரு 4:16. ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அதன் நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன். ஆமென். பாடுகள் பல வழிகளில் நம்மை அணுகலாம். ஆனால் ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதினால் பாடுபடும்போது அது சற்று வேறுபட்டதாகவும் புரிந்து கொள்ள கடினமானதாகவுமே இருக்கும். சாது சுந்தர் சிங் பற்றி நீங்கள் நன்கு அறிந்திருப்பீர்கள். சுந்தர் சிங் பஞ்சாபில் ஒரு சீக்கிய குடும்பத்தில் பிறந்தவர். சிறு வயதிலிருந்து சீக்கிய மத குருவிடம் ஆன்மீகத்தை கற்றுக்கொண்டு அதன் பாரம்பரியத்தில் வைராக்கியமாக வாழ்ந்தவர். தனது 14வது வயதில் தாயை இழந்து பற்பல சோதனைகளை சந்தித்து வேதனையிலும் சோதனையிலும் மனம் வெறுத்து, கடவுள் என்று ஒருவர் இருந்தால் அவர் என்னை காப்பாற்றட்டும், இல்லையென்றால் ஓடும் ரயில் முன் விழுந்து மாய்ந்து போகிறேன் என்று முடிவெடுத்து தனது அறையில் கடைசியாக ஜெபிக்க கண்களை மூடி அவருடைய தெய்வத்தை நோக்கி கதற ஆரம்பித்தார். திடீரென்று அந்த அறை முழுவதும் பெரிய வெளிச்சம். தாம் வணங்கும் ஆண்டவரை தரிசிக்கப் போகிறோம் என்ற ஆவலோடு கண் விழித்த அவர் முன் இயேசு பரிசுத்த தேவன் நின்று கொண்டிருப்பதைக் கண்டு திகைத்தார். இயேசுவின் அன்பான பார்வை ஒரே ஒரு நொடியில் அவர் உள்ளத்தில் இருந்த கோபம், வெறுப்பு, துன்பம், வேதனை எல்லாவற்றையும் அழித்துவிட்டது. மனம் லேசாகி போன சுந்தர் சிங் இயேசுவின் பாதத்தில் விழுந்து அவரை முற்றிலுமாக தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். ஆனால் அதன் பின் அவர் பட்ட பாடுகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. தகப்பனாரால் வீட்டை விட்டு அடித்து துரத்தப்பட்டார். நண்பர்கள் யாரும் உதவ முன்வரவில்லை. ஆனால் இயேசுவே மெய்யான தேவன், என்னை ஆட்கொண்ட தேவன், என்னை ஆளுகின்ற தேவன் என்று உலகெங்கும் பறைசாற்றுவேன் என்று உறுதி பூண்டு தனது 16வது வயதில் ஞானஸ்நானம் பெற்று சாது வாழ்வு வாழப்போவதன் அடையாளமாக சாது சுந்தர் சிங்காக மாறினார். வட இந்தியா முழுவதும் சுற்றிலும் உள்ள ஜனங்களுக்கு இயேசுவின் அன்பை பறைசாற்றினார். இரத்தம் சிந்தும் பாதங்களை கொண்ட அப்போஸ்தலன் என்று வட இந்தியர் அவரை பாராட்டினர். The apostle with bleeding feet என்று இன்றும் அவரை குறித்து கூறுவர். அவர் இயேசுவை குறித்து போதித்த நாட்களில் சிறையில் அடைக்கப்பட்டார், கசையடி வாங்கினார், குளிரிலும் பனியிலும் வெளியே இருக்கும்படி நிர்பந்திக்கப்பட்டார். எல்லா சூழ்நிலையிலும் அவர் பொறுமையாக அத்தனை பாடுகளையும் ஏற்றுக்கொண்டு சுவிசேஷத்தை பரப்பினார். உண்மையான கிறிஸ்தவன் சந்தனம் போன்றவன். அதை வெட்டும் கோடாரிக்கு எந்த தீங்கும் செய்யாமல் தன் நறுமணத்தை அளிக்கிறான். உப்பு தண்ணீரில் கரைந்தால் மறைந்து போகலாம், ஆனால் அது இருப்பதை நிறுத்தாது. தண்ணீரை ருசித்து பார்த்தாலே அதன் இருப்பை உறுதி செய்து கொள்ளலாம். அவ்வாறே உள்ளிழுக்கும் கிறிஸ்து காணப்படாவிட்டாலும் அவர் அளிக்கும் அன்பினால் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தப்படுவார் என்று தன்னுடைய புத்தகத்தில் அவர் எழுதி வைத்திருக்கிறார். கடைசியாக 1929ஆம் ஆண்டு திபெத்துக்கு பயணம் மேற்கொள்ள விரும்பி 18 ஏப்ரல் அன்று சிம்லாவிற்கு கீழே உள்ள கல்கா என்ற சிறிய நகரத்தை அடைந்தார். அதன் பிறகு அவர் மலை ஏறினாரா அல்லது சோர்வில் இறந்தாரா என்பது இன்று வரை யாரும் அறியாத மர்மமாகவே உள்ளது. ஆனாலும் கடைசி வரை அத்தனை போராட்டத்தின் மத்தியிலும் தேவனுடைய நாம மகிமைக்கு சாட்சியாகவே வாழ்ந்தார். ருமேனியா நாட்டில் கர்த்தருக்காக உழைத்த போதகர் ரிச்சர்ட் உம்பிராண்ட் அவர்களின் படுவேதனையில் பரம வெற்றி என்ற புத்தகம் நமக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது. இந்த அடியான் கிறிஸ்தவனானபடியால் பட்ட பாடுகளில் ஒரு துளியேனும் நாம் பட்டிருக்கிறோமா? இப்போ ஏற்கனவே சாது சுந்தர் சிங்கை பற்றி சொன்னேன். அவர் பட்ட பாடுகள், இவர் இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிற இந்த பாடுகள், இதெல்லாம் பார்க்கும்போது நம்மெல்லாம் என்ன யோசிச்சு பாருங்க. ஆனால் ரெண்டு பேருமே இறுதி வரை உறுதியான சாட்சியாகவே ஜீவித்தார்கள். உபத்திரவங்கள், சிறையிருப்புகள், சிறை சேதங்கள் என்று இன்றும் தேவ பிள்ளைகள் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இது எல்லோருக்கும் நேரிட வாய்ப்பு இல்லை. ஆனால் நமது அன்றாட வாழ்க்கையில் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் துன்பங்களுக்கு நாம் முகம் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறோமா என்பதுதான் இன்றைய கேள்வி. அன்றாட வாழ்வில் கிறிஸ்தவன் என்பதால் எப்படி பாடுகள் வரும்? யோசிச்சு பாருங்க. எஸ், தேவனுடைய வார்த்தைக்கு உண்மையாகவே நாம் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது சில நேரங்களில் இந்த உலகமோ ஏன் நம்ம சபையோ கூட அதை ஏற்றுக்கொள்ளாது. அதனால் வசை சொற்கள், புறம்பாக்குதல், புறங்குரல்கள் வரத்தான் செய்யும். கிறிஸ்துவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிவதனால் தானே இந்த வேதனைகள். அந்த வேளைகளிலும் தேவனை துதிக்க நம்மால் முடியுமா? பவுலும் சீலாவும் போல சிறையில் அடைக்கப்படும் அளவும் துதிக்க காத்திராதே. அதாவது அவ்வளோ வேதனைகள் வந்தாதான் நம்ம துதிக்கணும்னு இல்லை, இப்போ இருந்தே நாம் ஆண்டவரை துதிக்கணும். நம்ம வீட்டில் இருக்கிறோம், ஆனால் ஊழியத்துக்குன்னு போகிற எத்தனையோ ஊழியக்காரர்கள் இருக்காங்க. அவர்களுக்கு எவ்வளவோ பாடுகள் உண்டு. அந்த பாடுகளிலிருந்து தேவன் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று நாம் இருக்கும் இடத்திலிருந்து முதலில் நாம் ஜெபத்தால் அவர்களை தாங்க வேண்டும். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் நிமித்தமாக பாடுபடுகிறதற்கும் நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. அதனால் தேவனை நாம் மகிமைப்படுத்துவோம். இது எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? அதான் அப்போஸ்தலனாகிய பவுல் ரொம்ப அழகா சொல்றாரு, பாடுகள் மத்தியிலும் எவ்விதத்திலும் நீங்கள் கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு பாத்திரராக மாத்திரம் நடந்து கொள்ளுங்கள் என்று. அப்போ நம்ம என்ன செய்யலாம்? நம்மை ஆண்டவர் கரத்தில் ஒப்புவிக்கிறதை தவிர வேறு ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்களா? நாமும் தேவனுடைய பாதம் அமர்ந்து, கர்த்தாவே உமது நாமத்தின் நிமித்தம் பாடு அனுபவிக்க என்னையும் நம்பி தெரிந்தெடுத்திருக்கிறீரே, உம்முடைய நம்பிக்கைக்கு பாத்திரவானாக நடந்து கொள்ள கிருபை தாரும் என்று அவர் கரத்தில் நம்மை முழுமையாக ஒப்பு கொடுப்போம். அவரே நம்மை ஆசிர்வதித்து வழி நடத்துவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.